மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் 23. ஆதவன் விழித்திறக்க தன் வெளிச்சத்தை காட்ட முதலில் விழித்தவன் தன்மேல் துயில் கொள்ளும் தன்னவளை கண்டான். நள்ளிரவு நடந்த அனைத்தும் கண்முன் தோன்ற புதுவித உற்சாகத்தோடு அவளை படுக்கையில் படுக்க வைத்து கலைந்திருந்தவளையும் சரி செய்ய அவளோ அதை உணர்ந்து சினுங்கினாள். போர்வை முழுவதையும் இழுத்து அவளுக்கு மூடியவன் நெற்றியில் இதழ் பதித்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்லமா காதலகில் மெல்ல கூறிவிட்டு குளிக்கச் சென்றான். மணி 7 ஆகியும் இன்னும் கீழே வராத தன் மருமகளை கண்டவர் தானே அனைத்து வேலைகளையும் செய்ய அதே நேரம் அருள்நிதி இறங்கி வந்தான். இளவஞ்சி கொடுத்த காஃபியை குடித்துக் கொண்டிருந்த கஜேந்திரன் தன் மகனை பார்த்ததும், அடியே அருள் வந்துட்டான், அவனுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுடி சமையலறை பார்த்து குரல் கொடுத்தாள். என்னப்பா இன்னும் மருமகளை காணோம் யதார்த்தமாக கேட்க அவனுக்கு என்ன சொல்வது என தெரியாமல் தடுமாற, நேத்து இருட்டுற வரைக்கும் தண்ணி எடுத்தா ஒருவேளை அலுப்பா இருக்கும் என்னவோ கூறியவாறு இளவஞ்சி அவன் முன் காஃபியை வைத்தார். ஒரு நிமிஷம் நில்லுங்க, யாரையோ அழைப்பது போல் தன் அன்னையை அழைக்க, இன்னைக்கு செல்லம்மாக்கு பிறந்த நாள், அதனால நான் மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், எங்களுக்கு சமைக்க வேண்டாம், சாயந்தரம் தான் வருவோம் என்றான் தன் அன்னையிடம். என்னப்பா சொல்ற, மருமகளுக்கு பிறந்த நாளா? அடியே போய் ஏதாவது இனிப்பு பலகாரம் செஞ்சு விருந்து ரெடி பண்ணு தன் மனைவிடம் கட்டளையில தலையை ஆட்டிக்கொண்டு சென்றார். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எப்பவும் போலவே இருக்கட்டும், சமைங்க. அட போடா, மருமக பேர சொல்லி நானால தின்னுட்டு போறேனே என்க தன் தந்தை கூறியதை கேட்டு சிரித்தவனோ நேரம் செல்ல இன்னும் அவள் வராததை நினைத்து மேலே சென்றான். தன் அறைக்குள் நுழைய அவள் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்க செல்லம்மாவின் அருகில் வந்து அமர்ந்தவனோ தலையை வருடி கொடுத்தவாறே, செல்லம்மா மணி 8 ஆக போது, எழுந்துரு என்க. மறுபுறம் திரும்பி படுத்தவளோ, முடியல மாமா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அசதியில் கூறினாள். சாரிடி, பிறந்த நாள் அதுவுமா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, வலிக்குதா? அவள் கன்னத்தை வருடியவாறே கேட்க அவன் கூறியதை கேட்டவளோ அவனை நோக்கி திரும்பி படுத்து அவன் நெஞ்சில் சாய்ந்தாள். நீங்க என் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த வலியும் இருக்காது என்றவள் அமைதியாக அவன் நெஞ்சிலே துயில் கொள்ள ஆரம்பித்தாள். நேரம் செல்ல அவன் தனக்கு நெருக்கமாக மாறுவதை உணர்ந்தவளோ விழி திறந்து, மாமா நீங்க போங்க, நான் குளிச்சுட்டு வரேன் மெல்ல ஓசையோடு கூறவே, ஏன் இத்தனை நாள் நான் இருக்கும் போதுதான் நீ குளிப்பியோ? கைப்பிடித்து இழுக்க, ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியல, உங்க முகத்தை கூட என்னால பார்க்க முடியல, போங்க மாமா, முதல்ல வெளியில போங்க வெளிப்படையாக தன் மனதில் இருப்பதை கூற அவள் முகத்தை நிமிர்த்தி தன் முகம் காண வைத்தான். பிடிச்சிருக்கு தானே? அவள் விழிகளை கண்டவாறே கேட்க அவன் எதை பற்றி கேட்கிறான் என்று கூட தெரியாமல் தலையசைத்தாள். அப்புறம் என்ன தயக்கம், ஒருவேளை நான் வேணா கூட வரவா? கண் சிமிட்டி கூற, சீ போங்க மாமா முகம் சிவக்க வெக்கத்தோடு கூறியவள் தன் உடையை சரி செய்து கொண்டு படுக்கையை விட்டு எழுந்தாள். அவள் கைப்பற்றி தடுத்தவன் தான் வாங்கி வந்த உடையை எடுத்து தர அதை பிரித்தவள் 2 உடை இருப்பதை கண்டாள். என்ன மாமா 2 புரியாமல் கேள்வியாய் கேட்க, நீ சுடிதாரும் போடுவ சாரியும் கெட்டுவ, அதான் ரெண்டுமே எடுத்துட்டு வந்தேன். ஏன் மாமா அந்த ஜீன்ஸ் ஸ்கர்ட்டு நைட்டி அதெல்லாம் கூட எடுத்துட்டு வரலாம்ல? கிண்டலோடு கேட்க, எடுக்கலாம் செல்லம்மா, ஆனா நீதான் அதை போட மாட்டையே, போட்டா இதை விட சூப்பரா செம்ம அழகா இருப்ப பதில் கூறி தன்னவளின் பொற்கரங்களால் பரிசினையும் வாங்கி கொண்டான். அதன் பின் குளித்து முடித்து அருள் எடுத்து கொடுத்த புடவையை கட்டி கொண்டு தன்னை சிறிது அலங்கரித்தவள் மணியை காண 9 கடந்தது. ஐயோ இவ்வளவு நேரமாச்சே! தன்னையை திட்டிக் கொண்டு கீழே செல்ல அப்போதுதான் மூவரும் காலை உணவை உண்டு முடித்தனர். தன்னவளின் மெய்தீண்டும் அழகை கண்டவன் அந்த இடம் தன்னறை என்றால் இப்போது நடந்திருக்கும் செயலே வேறு. இது ஹால் என்பதால் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றான். ஆனால் பார்வை மட்டும் அவளை விட்டு விலகாதிருக்க, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மருமகளே கஜேந்திரன் கூற தன் மருமகள் முகத்தில் இருக்கும் புது பொலிவினை கண்டறிந்தார் இளவஞ்சி. Thanks மாமா, என் ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றவர் அவர் காலில் விழுந்து வணங்க, உன் புருஷனோட நீ என்னைக்கும் சந்தோஷமா 100 வருஷம் வாழணுமா வாழ்த்த தன் அத்தையிடமும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள். இங்க இருந்தா சரியா வராது என நினைத்தவன், செல்லம்மா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு போகலாம் என்க தலையசைத்தாள். இந்தா இதை வச்சுக்கோமா. இளவஞ்சி மல்லிகை சரத்தை தர சந்தோஷமாக வாங்கி தலையில் வைத்துக் கொண்டாள். இன்னைக்கு எழுந்திருக்க கொஞ்சம் நேரமாச்சு, அதான் என்னால சீக்கிரம் வர முடியல. சமையலறையை ஒதுங்க வைத்த தன் அத்தையிடம் காரணத்தை கூற முயல, ஓ வயசையும் தாண்டி வந்தவதான் எனக்கு எல்லாம் தெரியும் என்கவே தன் அத்தையின் முகத்தை காண முடியாமல் தவித்தாள். அதன் பின் நேரம் செல்ல கூறியது போல அவள் பிறந்த வீட்டுக்கு அழைத்துச் சென்ற பெற்றவர்களின் ஆசீர்வாதம் வாங்கி கொடுத்தான். இரவை நெருங்க தொடங்க திரும்பி வரும் வழியில் டவுனுக்கு அழைத்துச் சென்று ஒரு உயரக ஹோட்டலில் இரவு உணவையும் உண்டுவிட்டு வீட்டுக்கு அழைத்து வந்தான் மனைவியை. இளவஞ்சி கஜேந்திரன் இருவரும் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்க செல்லம்மா அறைக்கு செல்ல அவளை தடுத்தான். நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அது சரியான உங்க எல்லார்கிட்டையும் கேட்கணும். என்னப்பா என்ன முடிவு? நீ என்ன பண்ணனாலும் அது சரியா தான் இருக்கும் கஜேந்திரன் கூற, பெருமலையா அவரால முடியலன்னு ரைஸ் மில்ல விற்க போறாராம். எனக்கு தான் அந்த வேலை நல்லா தெரியும்ல, அதனால நான் அதை வாங்கலாம்னு நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க? தன் முடிவினை கூறினான். அதை கேட்ட செல்லம்மாவோ சந்தோஷப்பட, அதுக்கு ரொம்ப செலவாகும்லடா. தாங்கள் இருக்கும் நிலையை எண்ணி கஜேந்திரன் கேட்க, 5 லட்சம் வந்தா வித்துருவேன், யாராவது இருந்தா சொல்லுன்னு சொன்னாரு. மாமா கொடுத்த பணம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் பணம் யார்கிட்டயாவது வட்டிக்கு வாங்கலாம்னு நினைக்கிறேன் தன் மனைவியை பார்த்து கூறினான். வட்டிக்கெல்லாம் வேண்டாம் மாமா, என் நகையெல்லாம் சும்மா தானே இருக்கு, அதுல கொஞ்சம் கூட அடகு வச்சுக்கலாம், ரைஸ் மில்ல நாம வாங்கிடலாம் மாமா சந்தோஷமாக கூற இருவரின் சம்மதமும் கிடைக்க தன் அன்னையை கண்டான். தன் மகனின் பார்வையை உணர்ந்தவரும், ரொம்ப நல்ல விஷயம்தான், எங்க எல்லாருக்கும் சம்மதம் தான்ப்பா இளவஞ்சியும் உரைக்க, சரிப்பா நான் ஏற்பாடு பண்றேன் என்றவன் தன் மனைவியை அழைத்துக் கொண்டு தங்கள் அறைக்கு சென்றான். தன் கணவனின் நெஞ்சில் சாய்ந்தவளோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா, இனிமே நீங்க முதலாளி, எவன்கிட்டையும் வேலை பார்த்து கை நீட்டி காசு வாங்க தேவையில்லை, உங்க கையால எல்லாருக்கும் கொடுக்க போறீங்க. முகத்தை கண்டு உரைக்க அம்மனிக்கு சந்தோஷம் தாங்க முடியல போல இன்னைக்கு முழுக்க. என் மாமா இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னைக்கு கவலை இல்லை, I love you மாமா. அவன் கன்னத்தை பிடித்து கிள்ளியவாறே கூற காலையிலிருந்து அவள் தன்னை உருக்கிய விதம் இப்போது வேலை செய்த பூக்கிய விதம் இரு கைகளிலும் தூக்கினான். காலைல நீ கீழே வரும்போது மட்டும் அது ரொம்ப ரூபாய் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அந்த நிமிஷம் நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும் என்றவன் அவளை படுக்கையில் கிடத்த, அப்படி என்ன நடந்திருக்கும் புரியாதவளை கேட்க, என்னன்னு இப்ப செஞ்சே காட்டுறேன் என்றவனும் மெழுகாய் இருந்தவளை உருக ஆரம்பித்தான். அதன் பின் நாட்கள் செல்ல செல்லம்மா கொடுத்த நகையையும் தன் மாமனாரின் பணத்தையும் வைத்து அந்த சின்ன ரைஸ் மில்லில் தன்னவள் பெயரில் வாங்கினான். பத்திரப்பதிவு நடத்தினாலும் தன் பெயரில் வாங்குவதை கண்ட செல்லம்மா மறுக்க அருள்நிதி கஜேந்திரன் இருவரும் அவளிடம் போராடி தோற்றுப்போக கடைசியில் இளவஞ்சி மனம் ஓந்து கூறியதும் கையெழுத்திட்டாள். ரைஸ் மில் பொறுத்தவரை சுற்றி இருக்கும் 4 ஊர்களில் இருந்து இது ஒன்று மட்டுமே இருந்தது. அவன் சிறுவயதாக இருக்கும் போதே அந்த ஊரில் இருப்பதால் நன்கு பேர் போன மில்லானது அது. அதனாலே அதை வாங்கினான். சிறிய கட்டிடம்தான். 2 மிஷின்கள், மிளகாய் பொடி, கோதுமை மாவு, அரிசி மாவு அரைத்து வியாபாரத்தை பெருக்கினர். அருள்நிதி அங்கு வேலை பார்த்ததால் அவனுக்கு மனப்பூர்வமாக தன் ரைஸ் மில்லை எழுதி கொடுத்தார். ரைஸ் மில்லில் வாங்கிய இடத்திற்கு முன் சற்று வெற்று இடம் இருக்க தன் தந்தையின் விருப்பத்திற்காக அதில் ஒரு செட் போட்டு மளிகை கடை ஒன்றை வைக்க முடிவெடுத்தான். நாட்கள் செல்ல ரைஸ் மில் கடை முழுவதும் ரெடியாக முக்கிய சொந்தக்காரர்கள், அக்கம் பக்கத்தினர், வீட்டுக்காரர்கள், தன் தோழர்கள், ராஜா, முத்து அவர்கள் குடும்பம் இப்படி தெரிந்தவர்களை மட்டும் வைத்து திறப்பு விழா கொண்டாடினர். இதில் நந்தினியும் வந்திருக்க அருளோ அவளை கண்டு வாவென்று கூட அழைக்காமல் முகத்தை திருப்ப அவளுக்கோ அது பெரும் அவமானமாக தோன்றினாலும் செல்லம்மா பெயரில் வாங்கியது அவளை சீற்றம் கொள்ள வைத்தது. அதுவும் அவள் கைகளாலே திறந்து பூஜையை போட தன் அன்னையிடம் யாருமில்லாத நேற்றம் பற்ற வைக்க ஆரம்பித்தாள். ஏமா இந்த 3 மாசத்துல உன் பையனை நல்லா முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிட்டா போல, நான் அன்னைக்கே சொன்னல அவன் மட்டும் வந்துட்டா அப்புறம் நீ எல்லாம் நடு தெருவுக்கு தான் போகணும்னு பாரு இப்ப வஞ்சகத்தோடு கூற. அடியே இங்க பாருடி, அவன் பொண்டாட்டி காசு அவன் பேர்ல வாங்குறான், உனக்கு என்னடி, வந்தமா போனமான்னு இரு, பிறந்த குடும்பம்னு நினைச்சா இரு, இல்லையா இப்பவே கிளம்பு. இப்போதுதான் புத்தி வந்தது. தன் மகளை எதிர்த்தார் இளவஞ்சி. என்னம்மா உன்னையும் அவ பக்கம் இழுத்துட்டாளா, சரியானவதா பொறுமையின்றி கூறிக்கொண்டிருக்க அதை கேட்டவர் மகளின் கன்னத்தை பதம் பார்த்தார். இங்க பாருடி, இப்ப சொல்ற கேட்டுக்கோ, எனக்கு உன்னை விட என் பையன் தாண்டி முக்கியம். அவன் எங்களை குடிசையில வச்சாலும் பழைய சோத்து போட்டாலும் பரவாயில்ல, அவன் போதும்டி. இந்த நேரம் செல்லம்மா மட்டும் நினைச்சிருந்தா நம்ம பண்ணதுக்கு உன்னையும் என்னையும் எங்கேயோ போய் விட்டுருப்பா. ஆனா நம்ம இப்படி இருக்கிறோம்னா எதுக்கு? அவ ஏன் அவன் மனசு தாண்டி காரணம். நான் பிறந்த வீட்டு ரத்தண்டி அவ. சொந்த பந்த பாசம் நினைச்சு அக்கறையா இருந்தா மட்டும் இங்க வா, அதை விட்டு போட்டு இப்படி கோலம் மூட்டி விடுறதுன்னு எண்ணத்தோட இந்த வீட்டு பக்கம் வந்துராத கூறிவிட்டு இளவஞ்சி செல்ல தன் தாயா இது என்று ஆச்சரியத்தில் நின்றிருந்தாள். அதன் பின் நந்தினி அவள் வீட்டுக்கு செல்லும் வரை பார்த்து பார்த்து செல்லம்மா கவனிக்க, இளவஞ்சி தன் மகளை கண்டு முறைப்போடு இருந்தார். என்னதான் வேலை செய்து கொண்டிருந்தாலும் தன் மாமியார் மதினியை கண்டு முறைக்கும் பார்வையையும் கண்டு கொண்டிருந்தாள். அன்றிரவு தன்னவனிடம் அதை கூற அவனோ அதை கேட்டு அவர்களை பற்றி எதுவும் கூறாதே என்றவாறு படுக்கையில் விழுந்தவனுக்கு நித்திரை தழுவியது. நாட்கள் செல்ல காலையில் உண்டு முடித்ததும் கஜேந்திரன் அருள்நிதி இருவரும் செல்ல மதியம் ஒருவர் மாற்றி ஒருவர் வந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்து உணவருந்துவிட்டு செல்வர். வீட்டில் இன்னும் உள்நாட்டு போர் நடந்து கொண்டே இருக்க இதை மேலும் தூண்டுவது போல் வீட்டின் பின்புறம் இருந்த இடத்தில் காய்கறிகள், பூச்செடிகள், கீரைகள் விதைத்தாள். இளவஞ்சி அதை எப்படி வளர்ப்பது என்று கூற அவளோ யூடியூப்பில் பார்த்து வேறொன்றை செய்து வைப்பாள். இருவரும் தங்கள் பராமரிக்கும் விதத்தை கண்ட செடிகளோ வாயிருந்தால் நிச்சயம் அழுதிருக்கும். இப்படியே எந்த இடையூறும் இல்லாமல் செல்ல தன் தந்தையிடம் வந்த அழைப்பை கண்டு எடுத்தாள் செல்லம்மா. கல்லூரியிலிருந்து பட்டமளிப்பு விழா நடப்பதற்கு லெட்டர் வந்திருப்பதாக உரைக்க அதை கேட்டவளோ தோழிகளை காணப்போகிறோம் என்ற நினைப்பில் துள்ளி குதித்து கொண்டிருந்தாள். தன் மருமகளின் செயலை கண்ட இளவஞ்சி, பாத்துடி புது வீடு இடிஞ்சிட போகுது கூறிக்கொண்டே செல்ல, அது நீங்க குதிச்சாதான் இடியும், நான் குதிச்சாலாம் இடியாது தே எதிர்பதில் கூறிவிட்டு தன்னவனுக்கு அழைத்து விஷயத்தை உரைக்க அவனும் சந்தோஷப்பட்டான். அதற்கு இன்னும் 2 வாரங்கள் இருக்க அந்த நாளுக்காக ஆவலாய் காத்திருக்க அதே நேரம் மகாலட்சுமி பட்டமளிப்பு விழா செல்வதற்கு தன் தாய் வீட்டிற்கு வந்திருந்தாள். தன் தோழி வந்ததை அறிந்தவள் அத்தையிடம் சொல்லிக்கொண்டு ராஜாவின் வீட்டுக்கு செல்ல 5 மாத கருவினை வயிற்றில் சுமந்து கொண்டிருந்த மகாலட்சுமி இன்முகத்தோடு தன் தோழியை வரவேற்றாள். தோழிகள் இருவரும் நேரம் செல்வதே தெரியாமல் பேசிக் கொண்டிருக்க இருட்ட தொடங்க தன் மருமகளை தேடியே வந்தார் இளவஞ்சி. இளவஞ்சியை கண்ட கனகவதியோ, ஏன் மதினி உங்க மருமக கொஞ்ச நேரம் இங்க இருந்தா என்னையா இப்படி தேடியே வந்துட்டீங்க? கைகளை அசைத்து உரைக்க, லைட்டு போட்டாச்சு, போனவள இன்னும் காணோம்ல, அதை நினைச்சுதான் வந்தேன், அப்புறம் என்ன பண்றீங்க கேட்டவாறு இளவஞ்சி திருநையில் அமர இவர்கள் இருவரும் பேச ஆரம்பித்தனர். நேரம் செல்ல தன்னை அழைக்க வந்த அத்தையை தானே அழைத்து கொண்டு சென்றாள் செல்லம்மா. விழா நடைபெறும் நாளும் வர கஜேந்திரன் கடையையும் ரைஸ் மில்லையும் பார்த்துக் கொள்வதாக கூற தன் மனைவியை அழைத்துக் கொண்டு கிளம்ப ஆரம்பித்தான். வீட்டில் வெட்டியாக இருந்த ராஜாவை கண்ட கனகவதி மகாவை அழைத்து கொண்டு செல்லுமாறு கூறினார். அவனும் அருள்நிதி வருவதால் சரி என்று ஒப்புக்கொண்டு தன் தங்கையை அழைத்து கொண்டு அவன் வீட்டிற்கு சென்றான். ஏலே அருளு, சீக்கிரம் வாடா. வெளியே இருந்து ராஜா கத்த தன் மனைவியை அழைத்து கொண்டு வந்தான் அருள்நிதி. சீக்கிரம் போகலாம் வாங்க, நித்யா வேற காலேஜ்ல வெயிட் பண்றா காயத்ரி கூறியவாறு தன் கணவன் பைக்கில் ஏற அதே நேரம் அங்கே வந்தான் முத்து. என்னல எங்கேயோ கிளம்பிட்டீங்க போல ரெண்டு பேரும்? ஆமாடா, இன்னைக்கு இவங்க காலேஜ்ல பட்டமளிப்பு விழா இருக்கா, அதான் போறோம். அப்படியா அண்ணன், நீங்க சும்மா தானே இருக்கீங்க, நீங்களும் வாங்கல. செல்லம்மா அழைக்க அருளும் ராஜாவும் சேர்ந்து அழைக்கவே சரி என்று அவனும் அவர்களோடு கிளம்பினான். நன்றி.